நண்பர்கள் 1-to-1 consulting book பண்ண நண்பர்களுக்கு கால் வரல அப்படின்னா உடனே எங்கள் டீமை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறது ஒரு நம்பரு, புக் பண்ணுறது ஒரு நம்பர், எங்களால் கண்டே பிடிக்க முடியல. தயவு செஞ்சு எங்கள் டீமை காண்டாக்ட் பண்ணி இப்போ நீங்கள் கட்டினதுக்கு ரசீட் எல்லாம் கொடுத்துட்டு இந்த நம்பர்லேருந்து கட்டியிருக்கேன், இல்லை இந்த சென்டர்லேருந்து கட்டியிருக்கேன், இந்த பேங்க்லேருந்து கட்டியிருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லி நீங்கள் வந்து உடனே கனெக்ட் பண்ணுங்கள். லோக்கல் நம்பர் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாதீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். லோக்கலில் இருக்கவங்க நீங்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி வந்து பேசுங்க. உங்களுக்கு ஃபோன் எடுக்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து கால் வந்துகிட்டே இருக்கிறனால உங்கள் கால் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிடைக்கலன்னா திருப்பி காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் லெவல், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யாராவது நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி எடுக்கலைன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து திரும்பி கால் பேக் வந்து பண்ணுவாங்க. லோக்கலில் இருக்கவங்க நீங்களே கால் பண்ணி பேசிடுங்க. அடுத்தது வெல்டர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். ரமேஷ் என்ற நபர் வந்து இங்கே லண்டன் வந்திருந்தார். அவரால் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு கூகுள் மீட் நடத்துறதா சொல்லியிருந்தோம். அதையும் நடத்தி முடிச்சிட்டோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேத்துக்கு மேலே நண்பர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. லாஸ்ட் சாட்டர்டே வந்து ஈவினிங் இந்தியா டைமுக்கு ஒரு 7 மணிக்கு நடத்தியிருந்தோம் நம்ம. ஸோ பல தகவலை வந்து அவர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது லண்டனுக்கு வந்து வெல்டர் வரவே முடியாது, நீங்கள் ஏமாத்துறீங்க, காசு வாங்குறீங்க ஏமாற்றி அப்படின்னு ஒரு நபர் வந்து எங்ககிட்ட பேசினதா கூட நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அவரெல்லாம் மூஞ்சி எங்கே கொண்டு வச்சுப்பாருன்னு தெரியல. ஸோ எந்த சூழ்நிலையும் உங்களை தவறாக பயன்படுத்தணுன்ற எண்ணத்தில் எந்த விஷயத்தையுமே நான் பண்ணது கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணுறதுனால தான், ஆண்டவனோட அருள் இருக்கிறனால தான் இந்த மாதிரி உடனுக்கு உடனே ஒரு நபர் வராங்க, அவங்கள பற்றி நம்ம வந்து போடுறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய தகவல்லாம் நாங்கள் புறந்தள்ளிக்கிட்டே தான் இருக்கோம். நீங்களும் புறந்தள்ளிருங்க, முயற்சி பண்ணுங்கள். ஸோ வெல்டருக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்கோம் சொல்லுவோம். சொன்ன மாதிரி ஒரு நண்பர் வந்தார், வந்தவரோட கூகுள் மீட்டிங் கனெக்ட் பண்ணிட்டோம். அவர் சில தகவல் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அது டீட்டெயில்டாக ஒரு பதிவாக நம்ம வந்து கொடுத்துடலாம். அடுத்தது இந்த பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் குறிப்பாக பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது ஒரு கிளாஸில் ஒரு 50 பேத்துக்கு ஒரு டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த 50 பேருமே வந்து 10th pass பண்ணிட்டு 12th pass பண்ணிட்டு டிகிரி பாஸ் பண்ணிட்டுலாம் போகிறது கிடையாது இல்லைங்களா? அதுக்காக அவங்க வாழ்க்கையில் வந்து அன்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா? நான் ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு முன்னுக்கு வர்றது இல்லையா? அதே மாதிரி தான் வேலை வாய்ப்போ முயற்சி பண்ணுறவங்க நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நம்மளால் போக முடியாதுன்னு தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்காக நேரத்தை செலவு பண்ணுறதோட நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துலையோ இல்லை லோக்கலில் வந்து வேறு விஷயத்துக்கு போகிறதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்றது தான் முக்கிய அஜெண்டாவாக இந்த இதில் பார்க்க போகிறோம். இதை தாண்டி செமினார் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த செமினார் வந்து ஃப்ரீயான ஒரு செமினார் தான். ஸோ இந்த செமினாரில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், என்னென்ன டைப்பில் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக அந்த பதிவில் நான் கொடுக்குறேன் நான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
பயங்கரமாக வெயில் அடிச்சு அடுத்து அப்படியே மாறிடுச்சு. ஓகே, அதாவது என்கிட்ட பேசும்போது நபர்கள் தொடர்ந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நான் வந்து எந்த வேலைக்கு இருந்தாலும் நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறீங்க. எந்த வேலைக்காக இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த எந்த வேலையாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுமா, உங்களுக்கு கிடைக்குமான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளோட சூழ்நிலை, அதனால் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த தவறும் கிடையாது. பட் ஆனால் ஒரு உதாரணத்துக்கு இப்போ சில பேர் ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்காக இருந்தால் கூட நான் பண்ணிடுறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் அவன் சில கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்ட கேட்பான். ஒரு லிக்விடை கொடுத்து இந்த லிக்விட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு இன்டர்வியூவில் கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ ஸ்டீல் இருக்கும், அது யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் யூஸ் பண்ணுவாங்க. மைக்ரோ ஓவனுக்கு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, ஃபுட் சேஃப்டின்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா? ஸோ இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது. ஸோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை நம்மளால் எடுத்து ஏற்படுத்திக்க முடியும், பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கான ஒரு செமினார் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் ஒர்க்கை பற்றி கேட்குறீங்க, சூப்பர் மார்க்கெட் ஒர்க்கை பற்றி கேட்குறீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூப்பர் மார்க்கெட் ஒர்க்கட் அப்படின்னு சாரி சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் லோக்கலில், அதாவது இப்போ லண்டனில் நான் இருக்கேன்னா எனக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்போ யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, கொஞ்சோண்டு வாய்ப்பு அப்படின்னா, இப்போ இங்கே ஒரு ஆஃப் லைசன்ஸ் கடை இருக்குன்னு வச்சிங்களேன், இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டு ஒரு இந்தியன்ஸோ ஒரு ஸ்ரீலங்கன்ஸோ ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க லோக்கல்லேருந்து நம்ம ஆளுகள் வேணும், நமக்கு நம்பிக்கையாக ஒரு ஆள் வேணும், விசுவாசமாக ஒரு ஆள் வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை தாண்டி ஒரு ஸ்பான்சர், ஒரு கம்பெனி பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நமக்கு வந்து கொடுத்து எடுப்பானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அடுத்தது வேர் ஹவுஸ். இந்த வேர் ஹவுஸில் வந்து நீங்கள் வந்து வேலைக்கு வரேன்னு சொல்கிறீங்க. இப்போ நான் ஒரு வேலைக்கு வந்து தெரியாத வேலையை நான் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன்னு வச்சிங்களேன், அப்போ அது சம்மந்தமாக நான் சில தகவல் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ணதே இல்லை, ஆனால் வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிடுறேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸி, சரிங்களா? பட் ஆனால் இன்டர்வியூவில் வேர் ஹவுஸை பற்றி உங்ககிட்ட ஒரு பேசிக்கான சில கொஸ்டின் கேட்குறேன்னு வச்சிங்களேன். உதாரணத்துக்கு என்ன மாதிரி இப்போ பிளாஸ்டிக்கில் ஒரு பேலட்டை யூஸ் பண்ணுறோம், ப்ளைவுட்டில் ஒரு பேலட் யூஸ் பண்ணுறோம், எதுக்கு அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா? சரி, எத்தனை டைப் ஆஃப் ஃபோர்க் லிஃப்ட் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லுவீங்களா? ஒரு பேலட்டில் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு கேட்டால் சொல்ல முடியுமா உங்களால்? ஸோ விஷயம் இங்கே தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து மாட்டிப்பீங்க, சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணி தயாராகி அப்ளை பண்ணுறீங்களா, அது பிரச்சனை கிடையாது. ஒரு 35 வயசில் இருக்கவர் இது சம்மந்தமே இல்லாத ஒரு வேலையை நான் செய்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது அது சம்மந்தமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்காம உங்களால் சிவியை ரெடி பண்ண முடியாது. அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் போடாமல் கேட்டீங்க அப்ளை பண்ணினா, நீ வேலை செய்கிறது ஒரு பிளாட்ஃபார்மு, நீ அப்ளை பண்ணுறது ஒரு பிளாட்ஃபார்ம், உனக்கு எப்படி நான் வேலை கொடுக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவான். சரி, நான் வந்து வேறு வேலையை செஞ்சுருக்கேன், ஆனால் தெரியாத வேலையை தெரிஞ்ச மாதிரி நான் ரெடி பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னா இன்டர்வியூவில் அவன் கேட்குற கேள்விக்கு சரியாக சொல்ல அப்படின்னா மாட்டிப்பீங்க. ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஓகே, அடுத்தது இந்த கேர் கிவர் ஜாப்ஸ்லாம் சொல்லிகிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வேலைக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து வெளிநாட்டில் வந்து இருக்குது. இப்போ கனடாவில் பிஆர் கொடுத்தே எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க கேர் கிவர் ஜாப்ஸுக்கு. இது மாதிரி நியூசிலாந்து, லண்டனில் கூட இன்னமும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம எப்படி வந்து எடுக்கிறது, செலவு இல்லாமல் எடுக்கிறது? ஓகே, இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமினார் கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த செமினாரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நர்ஸு கேட்டகரிக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த ஃபீல்டில் எந்த செலவு இல்லாமல் விசா அப்ளை பண்ணி வந்தவங்க நம்ம சேனலில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது என்ன அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. ஸோ அதனால் செப்பரேட்டாக அந்த நர்ஸில் இருக்கவங்களுக்கு டெஃபினட்டாக இங்கிலீஷ் எல்லாமே தெரியல. ஸோ நானும் அவங்களும் ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த லைவ் செஷனாக செமினார்லேயே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அவங்க வந்து அந்த செமினாரில் நான் எப்படி சிவி ப்ரிப்பேர் பண்ணேன், எப்படி வந்து நான் வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு எப்படி வந்து அந்த ஆஃபர் கிடச்சிது, எப்படி இந்த ஆஃபர் கிடைக்கிறதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணேன், இன்டர்வியூ எப்படி நான் பர்ஃபார்ம் பண்ணேன், இங்கே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறேன் எப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் சொல்ல போகிறாங்க. அடுத்தது கேர் கிவர் ஜாப்ஸ்க்கு இப்போ அந்த வேலைக்கு வந்து வரணும் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே வந்து அந்த ஜாப்ஸ்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றத ஒரு என்டையர் வந்து ஒரு செமினார் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நர்ஸுக்கு தனியாக கண்டக்ட் பண்ண போகிறோம், கேர் கிவர் ஜாபுக்கு வரவங்களுக்கு நம்ம வந்து தனியாக கண்டக்ட் பண்ண போகிறோம். அடுத்தது இந்த லேபர் கேட்டகரிக்கு நம்ம ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எந்தெந்த ஃபீல்டெல்லாம் ட்ரை பண்ணலாம், எப்படி ட்ரை பண்ணலாம், அந்த வாய்ப்பு எனக்கு இருக்கா இல்லையான்றதை நான் அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செமினார். அதே மாதிரி ஸ்கில்டு பர்சன், ஸ்கில்டு பர்சனாக யார்? இப்போ வந்து நான் வந்து வெல்டருங்க அப்படின்னா ஒரு ஸ்கில்டு, நான் நல்லா பெயிண்ட் அடிக்க தெரியும் ஒரு ஸ்கில்டு, நான் வந்து டைல்ஸ் ஓட்டுவேன், கம்பி கட்டுவேன், ரூஃப் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்கள, இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டாரையும் நம்ம வந்து பிரித்து அவங்களுக்கு வந்து labour category, skilled category, professional category அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணி, ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம அது சம்மந்தமாக ஒரு செமினார் வந்து எடுக்க போகிறோம். சரிங்களா? இதில் பேசிக்காக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான், எங்கேயும் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நர்ஸு நீங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் வந்து இந்த செமினாரில் கண்டக்ட் பண்ண, நாங்கள் நடத்தக்கூடிய செமினாரில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்கள் டீமை கனெக்ட் பண்ணி உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிவியை கொடுத்துருங்க. அவங்க அந்த சிவியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ செமினார் நடக்குதுன்ற டேட்டும் டைமும் எவ்வளோ நேரம் நடக்க போகுது அப்படின்றத சொல்லுவாங்க. அதே மாதிரி கேர் கிவர் ஜாப், அதே மாதிரி லேபர், அதே மாதிரி ஸ்கில்டு பர்சன், ப்ரொஃபஷனல், இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் கிளியராக வந்து பேசிக்காக நீங்கள் அந்த ஒரு செமினார் வந்து உங்களுக்கு நிறையா விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். மெயினாக நான் வேலைக்கு தேடலாமா தேடக்கூடாதா வெளிநாட்டு வேலைக்கு அப்படின்றத கிளியராக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதில் அதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத அந்த செமினார்லேயே நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இது எது நோக்கி நாங்கள் போகிறோம் அப்படின்னா, இப்போ வேலைவாய்ப்பு இருக்குன்ற தகவலை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த வேலைவாய்ப்பு முக்கியமான சிவி எப்படி ரெடி பண்ணணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். வேலைவாய்ப்பை எப்படி அணுகிறது அப்படின்றத சொல்லிட்டோம். இப்போ இதை ரெடி பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதான்றதை வந்து நம்ம லைவாக பண்ணி டெமோ காட்டி ஒரு வேலைவாய்ப்பை எடுத்து கொடுத்து அதையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். வேலைக்கு போனவங்கள்ட்ட இன்டர்வியூ எடுத்து போட்டுட்டோம்.
இதை தாண்டி பார்க்குற எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா, உங்கள் நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதான், பயனுள்ளதாக பயன்படுத்திக்கணுன்றதான் எங்களோட நோக்கம். எனக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நான் வேலையை தேடுறேன், எனக்கான வாய்ப்பு இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் லோக்கல் அடுத்தது என்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழிகள் என்ன இருக்கோ அதை நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் அடுத்த வீடியோவில் இதுக்கான டேட் எல்லாத்தையுமே நான் வந்து ஒவ்வொன்றா நான் கொடுக்குறேன். நான் என்னோடய டீமை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து நர்ஸாக இருந்தால் கொடுத்துருங்க, கேர் கிவர் ஜாப்பராக இருந்தால் கொடுங்க, லேபராக இருந்தாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே ஒவ்வொரு டேட்டும் ஒவ்வொரு டைமில் வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். உங்ககிட்ட இருக்க சிவியை வந்து நீங்கள் கொடுத்துருங்க, அது போதும், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறது நர்ஸு, அதுக்கு அடுத்தது வந்து கேர் கிவர் ஜாப். ஸோ இப்போ இந்த ரெண்டு வாய்ப்புக்கு மட்டும் செமினாருக்கு உண்டானவங்க மட்டும் நீங்கள் கொடுங்க. லேபர் கேட்டகரி, ஸ்கில்டு கேட்டகரி, அதுக்கடுத்து ப்ரொஃபஷனலாக இருக்கவங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அந்த டீட்டெயிலை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு முயற்சியை எடுக்கிறோம், அந்த முயற்சியை எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதில் நாங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் நம்புகிறேன் நான். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தேவையில்லாமல் நம்ம போய் ஒருத்தர்ட்ட ஏமாறுறதை தவிர்த்துருவோம். சரி, வாய்ப்பு இல்லையா, ரைட், ஓகே, இருக்கிற வாய்ப்பை அதை எப்படி டெவலப் பண்ணுறதுன்றதை போயிடுவோம். நமக்கு வாய்ப்பு இருக்கா, அப்போ நம்மளை எப்படி டெவலப் பண்ணுறது, இன்னும் அந்த வாய்ப்பை எடுக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாரும் ஒரு டைமை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஸோ வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு அப்டேட்டாக நான் வந்து கொடுத்துட்டே வரேன். வழக்கம் போல் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலும் நான் கொடுக்குறேன். அடுத்து நம்ம இது சம்மந்தமாக என்னென்ன முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் நான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், நான் சொல்கிற ஒரே ஒரு பழமொழி தான், பொறுமையாக இருங்க, முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சி சரியான முயற்சியான்றது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரி பார்த்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள் அப்படின்றது தான். ஸோ அதை தான் மீண்டும் நான் சொல்கிறேன் நான். ஸோ என்கிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்களா இருக்கட்டும், ரிஜிஸ்டர் பண்ணாதவங்களா இருக்கட்டும், பொறுமையாக இருங்க. அதுக்காக நீங்கள் என்னை மட்டுமே நம்பிட்டு இருங்க நான் சொல்ல. நான் உங்களுக்கு தெரிஞ்ச முயற்சிகள் அத்தனையும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. பட் எங்ககிட்ட இருக்க தொடர்பு கொண்டு எங்ககிட்ட ஏதாவது வாய்ப்பு இருக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எந்த அளவுக்கு இதுக்காக ஒர்க் பண்ணுறோன்றது இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல், செமினார் சம்மந்தமான தகவல் எல்லாமே நான் கொடுக்குறேன். அது வரலும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.